Welcome to Global Public Service Channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
நீங்கள் ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த பேஜ்க்கு வந்து உங்களால் வந்து வந்துட முடியும். இந்த பேஜில் உங்களுக்கு ரேஷன் சம்மந்தமான எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏ டு Z நீங்கள் வந்து இந்த ரேஷன் சம்மந்தமாக எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து நீங்கள் உங்களால் பார்த்துக்க முடியும். இதில் இலவச உதவி மையம் எண் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எதனா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த ஒரு டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கேட்டுக்க முடியும். ப்ளஸ் நீங்கள் ரேஷன் கார்டுக்கான அப்ளிகேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இருக்குது. இந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் எல்லா டீட்டெயிலுமே என்னென்ன பொருட்கள் வாங்குறீங்க, என்னென்ன அப்படி டீட்டெயில் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நாம் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு புதிய ரேஷன் கார்டுக்கு நம்ம வந்து அப்ளை வந்து பண்ணணும். ஸோ அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ரைட் சைடு மின்னணு அட்டை சேவைகள்னு இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான எல்லா ப்ராசஸுமே இந்த சைடில் வந்து இருக்குது. இதில் நீங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு புது ரேஷன் கார்டை நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்றத கிளிக் பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதோடைய ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும் இந்த ரெண்டாவது ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த மூணாவது ஆப்ஷன் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அதாவது மறுபரிசீலனை விண்ணப்பம் அப்படின்ட்டு. இது என்னன்னா ஆக்சுவலாக நீங்கள் ஒரு நியூ கார்டு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதில் ஏதாச்சும் வந்து கரெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த மறுபரிசீலனையை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் அதில் வந்து டாக்குமெண்ட்ஸோ இல்லை நீங்கள் எதனா மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை மறுபடியும் நீங்கள் அப்லோட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதற்கு தான் இந்த டீட்டெயில். ஸோ ஒருவேளை ரிஜெக்ட் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பரிசீலனை வரும். ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் மின்னணு புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி வரும். நகல் மின்னணு குடும்ப அட்டை இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேஷன் கார்டு டூப்ளிகேட்டாக நம்ம வந்து இந்த பிரிண்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் இந்த ஒரு டீட்டெயிலில் வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள், இந்த சேவைகள் எல்லாமே நீங்கள் வந்து லாகின் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் பண்ண முடியும். ஸோ அது என்னென்னு கொடுத்துருக்காங்க, உறுப்பினர் சேர்க்கிறது, அல்லது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, அல்லது ஹெட், அதாவது ரேஷனில் ஹெட் யாராக இருக்காங்க அவங்கள சேஞ்ச் பண்ணுறது, அல்லது உறுப்பினரை நீக்கிறதுக்கு இந்த மாதிரியான எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு கீழே பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் ரீசெண்டாக தான் வந்து இது வந்து ஆட் பண்ணாங்க. இப்போ ஆல்ரெடி ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்க இந்த பயனர் உள்நுழைவு கொடுத்து நீங்கள் உங்களுடைய ரேஷன்ஸை பார்த்துக்க முடியும். அதற்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரேஷனில் ஒரு நம்பர் மட்டும்தான் வந்து கொடுக்க முடியும், ஒரு நம்பரால் மட்டும்தான் இருக்க முடியும். சப்போஸ் நீங்கள் ஒரே நம்பரை ரெண்டு ரேஷன் அட்டைக்கு கொடுத்தீங்கன்னா அது வந்து அப்டேட் வந்து ஆகாது. ரெண்டாவது அப்டேட் பண்ணவங்களுக்கு ஆகிடும், ஃபர்ஸ்ட் அப்டேட் பண்ணவங்களுக்கு அது ரிமூவ் ஆகிடும். அதனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் எந்தெந்த ரேஷன் நம்பரில் கொடுத்துருக்கீங்களோ அதை பார்த்து கரெக்டாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம வந்து புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். பேசிக்கான டீட்டெயில்ஸ் இதுதான் வந்து இதில் மேக்ஸிமம் எந்த ஓடிபியும் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பர் கொடுக்குறதாக இருக்கட்டும், அல்லது உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறதாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணுங்கள். ஸோ முதல் விஷயமா நம்ம ஃபஸ்ட்டு இந்த டீட்டெயிலாக ஃபில் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, name of the family head, நீங்கள் குடும்ப தலைவரோ தலைவியோ நீங்கள் வந்து இதில் வந்து சப்மிட் பண்ணணும்.
இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள் சைடில் மிஸ்டர் மிஸ்ஸஸ் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இது நிறைய பேர் வந்து மறந்துடுறீங்க, அதை மாற்றி கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிடுறீங்க. ஸோ கேர்ஃபுல்லாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மிஸ்டர் மிஸ்ஸஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆணை கொடுக்குறீங்கன்னா மிஸ்டர் வந்து கொடுங்க. இல்லை ஒரு பெண் திருமணமானவங்க அப்படின்னா மிஸ்ஸஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அல்லது திருமணம் ஆகாமல் இருக்காங்கன்னா அப்படின்னா மிஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து எக்ஸாம்பிளுக்காக ஒரு மிஸ்டர் அப்படிங்கிறத போட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட் இந்த ரோலை எல்லாமே நம்ம இங்கிலீஷில் தான் டைப் பண்ணணும். அதற்கு பிறகு இந்த ரைட்டில் தான் வந்து உங்களுக்கு தமிழில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கரெக்டாக வந்து ஸ்பெல்லிங் தவறு இல்லாமல் கரெக்டாக வந்து கொடுங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் டைப் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இதே நம்ம இந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக தமிழில் வந்து கொடுக்கணும். இதிலே ஆல்ரெடி கீபோர்டும் பார்த்தீங்கன்னா இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இந்த கீபோர்ட் கரெக்டாக வரலை அப்படின்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் டிரான்ஸ்லேட்டரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்லேட்டரை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அந்த நேமில் இதில் என்டர் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நேமை நீங்கள் டைப் பண்ணிட்டு இதை அப்படியே காப்பி பண்ணி இதில் நீங்கள் வந்து பேஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக கீழே வரும். அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் வந்து கரெக்டாக உங்களுக்கு கரெக்டாக உங்கள் நேம் அப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துடும். ஸோ அதே போல் ஃபாதர் நேமும் கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. ப்ளஸ் இங்கே அட்ரஸ் இதே போல் இங்கே தமிழ்லையும் நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். இந்த பேஜை நீங்கள் ஃபில் பண்ண பிறகு இந்த சைடு ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் புகைப்படம் இருக்கும். இதில் ஜஸ்ட் நீங்கள் பதிவேற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோஸை அப்லோட் வந்து பண்ணிக்கலாம். உங்கள் ஃபைலில் இருக்கும் அந்த ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபைலை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோட்டோ உங்கள் அஞ்சு எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஜேபெக்கோ அல்லது பிஎன்ஜிஓ அந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. இது இந்த இந்த டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ண பிறகு கீழே மாவட்டம் அப்படின்னு இருக்கும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு மண்டலம் வட்டம்னு இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த வட்டத்தில் வரீங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து கொடுத்துக்கோங்க. அதற்கு பிறகு எந்த வில்லேஜ் அப்படிங்கிறத கரெக்டாக வந்து போடுங்க. இந்த வில்லேஜை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நியர்பையாக என்ன ரேஷன் இருக்குதோ எந்த ரேஷன் கார்டு இருக்கோ அதுக்கு வந்து அலாட் பண்ணி கொடுப்பாங்க. அதற்கு பிறகு உங்களுடைய இந்த போஸ்ட் அதாவது அஞ்சல் குறியீடை கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. அதற்கு பிறகு ஃபோன் நம்பர் உங்களுக்கு எந்த ஃபோன் நம்பர் இருக்கோ அதை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து போட்டுக்கோங்க. அதற்கு பிறகு உங்கள் மெயில் ஐடி இருந்துச்சுன்னா உங்கள் மெயில் ஐடியும் என்ட்ரு வந்து பண்ணிக்கோங்க. இது மேண்டேட்டரி கிடையாது. சப்போஸ் இருந்தால் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த ஃபோன் நம்பர் கண்டிப்பாக மேண்டேட்டரி, அதை போட்டே ஆகணும். அதே போல் இந்த இடத்துல தொலைபேசி எண்ணும் மேண்டேட்டரி கிடையாது. நீங்கள் போடுறதா இருந்தால் போடலாம், இல்லைனா தேவையில்லைனா விட்டுடலாம். இப்போது நாம் வந்து கொடுத்துருக்கிறது இந்த ஃபேமிலி ஹெட் தான் நாம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இதை நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை நம்ம சேவ் பண்ண வேண்டியது இருக்குது. இதை சேவ் பண்ணுறதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும். இப்போ கீழே டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர் விவரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் முதலில் குடும்ப தலைவர் விவரங்களை சேமிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் முதல்ல என்ன சொல்லிக்கிறாங்க, முதலில் குடும்ப தலைவர் விவரங்களை சேர்க்கவும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே கொடுத்த டீட்டெயிலில் இந்த நேமும் கரெக்டாக இதில் வந்து சேவ் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த இடத்துல உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதற்கு பிறகு நீங்கள் இந்தியனா அப்படி இருந்தீங்கன்னா இந்தியனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வருமானம் கேட்டிருப்பாங்க. இதில் நீங்கள் ஜீரோ போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் மினிமம் தௌசண்ட் கொடுத்தீங்கன்னாவே போதுமான ஒரு விஷயமா வந்து இருக்கும். அதற்கு பிறகு உங்கள் ஓட்டர் ஐடி என்ன இருந்துச்சுன்னா இதில் வந்து போட்டுக்கோங்க. இல்லைனா வந்து மேண்டேட்டரி கிடையாது. அதற்கு பிறகு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசபிலிட்டியான்னு வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் டிசபிலிட்டி இருந்தால் எந்த வகையை சேர்ந்தவங்கன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இல்லைனா இல்லைன்னு வந்து கொடுத்துக்கோங்க. அதற்கு பிறகு மற்ற ஆவணங்களில் ஜஸ்ட் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் காமிக்கும், aadhar கார்டு. ஸோ அந்த aadhar கார்டை இதில் அப்லோட் வந்து பண்ணிக்கணும். இந்த aadhar கார்டு அப்லோட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எம்பிக்குள்ளே வந்து இருக்கணும். ஜஸ்ட் இது பிடிஎஃபாக மட்டும்தான் இருக்கணும். இந்த aadhar நம்பரையே சேம் இந்த இடத்துல வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி வரும். என்டர் பண்ணிட்டு இந்த ஃபைலை ஜஸ்ட் பதிவேற்று அப்படின்னு வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அப்படி வரல அப்படின்னா எரர் வருதுன்னு அர்த்தம். அந்த ஃபைலை கரெக்டாக அப்லோட் பண்ணுங்க, கரெக்டாக வந்து அப்லோட் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா தயவு செய்து ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு aadhar எண்ணை கண்டிப்பாக உள்ளிடவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நான் aadhar நம்பரை போடாமல் மிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ aadhar நம்பரை என்டர் பண்ணிட்டு உறுப்பினர் விவரம் சேமிக்கவும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ aadhar நம்பர் போட்ட பிறகு உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம குடும்ப தலைவரை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மறுபடியும் இன்னொரு பர்சன்ஸ் உங்க குடும்பத்தில் யாருன்னா பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த உறுப்பினரை சேர்க்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணி மறுபடியும் இந்த ஃபில் பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த மிஸ்டர் மிஸ்ஸஸை கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. அதற்கு பிறகு பிறந்த தேதி, அதே போல் உங்களுடைய ஜெண்டர், அதே போல் தேசிய இனம், இது அதே போல் அதே போல் இந்த உறவு முறைன்னு வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஹெட்டாக போட்டவங்களுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிருக்கீங்களா அந்த பர்சன் எந்த உறவு முறையில் வராங்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு எந்த தொழில் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஸ்டூடெண்ட் வந்து போட்டுக்கோங்க. வருமானம் அந்த இடத்துல நீங்கள் ஜீரோன்னு வந்து போட்டுக்கலாம். அதற்கு பிறகு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா aadhar கார்டு அல்லது பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். மேக்ஸிமம் இதில் நீங்கள் aadhar கார்டு கொடுக்கவே ட்ரை பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு aadhar கார்டை இதில் அப்லோட் பண்ணிட்டு aadhar எண்ணை போட்டு உறுப்பினர் விவரம் சேமி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒன் பை ஒன்னாக ஆட் ஆகிட்டே வரும். இப்போ இந்த ஆட் பண்ணக்கூடிய டீட்டெயில் எல்லாமே முடிஞ்ச பிறகு ஃபைனலாக இந்த இடத்துல அட்டை தேர்வுன்னு இருக்கும். இந்த அட்டை தேர்வை கிளிக் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் காமிக்கும். இந்த நாலு ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு எதை கிளிக் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் இந்த அரிசி, அதாவது ரைஸ் கார்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தான் உங்களுக்கு அதிகப்படியான அரிசி வந்து வழங்குவாங்க. அதற்கு பிறகு குடியிருப்பு சான்று. ஃபைனலாக இந்த டாக்குமெண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்குது. இப்போ நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தற்போதைய முகவரி aadhar அட்டையில் உள்ள முகவரியிலிருந்து வேறுபட்டிருந்தால் முகவரி சான்று தேவைன்னு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன்ஸில் ஜஸ்ட் நீங்கள் aadhar கார்டு, அதே போல் மின்சார கட்டணம், அதே போல் வங்கி புத்தகம், எரிவாயு, சொந்த வீடு இருந்தால் அதன் சொத்து வரி, பாஸ்போர்ட், வாடகை ஒப்பந்தம், குடிசை மாற்று வாரியத்தின் ஒதுக்கீட்டு ஆணை, தொலைபேசி கட்டணம், ஓட்டர் ஐடி, கொத்தடிமை விடுப்பு சான்று. ஒரு டாக்குமெண்ட்டை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபில் ஆகாது. நான் என்ன செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த பர்சன் ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்கன்னா இந்த இடத்துல வாடகை ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ண டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் Aadhaar card company compulsory link பண்ணியிருக்கணும். அதே போல் மின்சார கட்டணம் கண்டிப்பாக வந்துருக்கணும். அதே போல் உங்கள் வங்கி புத்தகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே வந்து சீக்கிரமாக வந்துடும். இந்த வங்கி புத்தகம் இருந்தால் அதையும் அட்டாச் வந்து பண்ணலாம், தவறு கிடையாது. அதே போல் மேனட்டரியாக எரிவாயு நுகர்வோர் அட்டை, அதாவது உங்கள் கேஸ் பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வைக்கணும். அதே போல் சொந்த வீடு இருந்தால் சொத்து வரி கண்டிப்பாக வந்து வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மற்ற இந்த ஆப்ஷன்ஸை விட இதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அஞ்சு விஷயத்தை நோட் பண்ணிவிட்டு ஒரே பிடிஎஃபாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ண பிறகு இது ஒரு எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஆப்ஷன்ஸில் நீங்கள் எதை வேணால் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ண டீட்டெயில் எல்லாமே சேர்ந்து ஒரே டீட்டெயிலாக இருக்கிற வந்து மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வாடகை ஒப்பந்தம்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட் அதற்கான ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் உங்களுடைய புக் ஸ்டோரில் எங்கன்னா கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஃபார்ம்ஸ் வந்து கிடைக்கும். அதை நீங்கள் ரெண்டல் வந்து போட்டுட்டு அந்த ஓனருடைய மின்சார கட்டணம், அதே போல் கேஸ் பில்லு, அதே போல் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி டேக்ஸ். இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணுறதா இருந்தால் இந்த கலரில் வரும்ல, அதெல்லாம் வைக்கவே கூடாது. இப்போ ஆன்லைனில் பில்லு வந்துருச்சு, அந்த கியூஆர் கோடோடவே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வருது. அதை நீங்கள் சப்மிட் வந்து பண்ணணும். அதை தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த உங்கள் ஃபைலை வந்து அப்லோட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு எரிவாயு இணைப்பு பற்றி விவரங்கள், இதை தயவுசெய்து கிளிக் பண்ணாதீங்க. கிளிக் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸ் வரும். இந்த இடத்துல இது எல்லாத்தையுமே பார்த்துட்டீங்க, எனக்கு பேர், நேமு, டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த இடத்துல பதிவு செய்யணும் இருக்கும். அதற்கு முன்னாடி இந்த டீட்டெயில் ஃபில் பண்ணவங்க ஏதாச்சும் உங்களுக்கு தவறு இருந்தால் திருத்தன் கிளிக் பண்ணி நீங்கள் கரெக்ஷன் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ இந்த இடத்துல உறுதிப்படுத்துதல்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வெரிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ உறுதி செய்ய வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றிகரமாக இந்த ஒரு அப்ளிகேஷன் சப்மிட் வந்து ஆகிடும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகிருக்கும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்க முடியும். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான விஷயம். முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த குடியிருப்பு சான்றுன்னு சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக வந்து அப்லோட் வந்து பண்ணணும். அதுக்கு பிறகு இந்த அட்டை வகையை கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் முடித்த பிறகு இதை நீங்கள் வந்து உங்கள் டிஎஸ்ஓ கிட்டேயோ இதை நீங்கள் பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக இந்த ஒரு கார்டு உங்களுக்கு வந்துச்சிடும். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதை ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு இந்த மெயின் மெனுவில் மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அறியன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் பார்த்துக்க முடியும். பதிவு செய்ய கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விஷயம்தான் இது. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா வித்தின் உங்களுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு டூ ஆர் த்ரீ மந்த்க்குள்ளே உங்களுக்கு கார்டு வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும்.